Bigg Boss இனிமே விஜய் சேதுபதி நடத்த போறாரு அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க. விஜய் சேதுபதி செட் ஆக மாட்டாரு, இவர் எப்படி பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தா தரமா மாசா பண்ணிட்டாரு, கமலை விடவே நல்லா பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்ம சொல்ல முடியுமான்னு தெரியல. இருந்தாலும் இவர் பண்ண அந்த ஷோங்கிறது சூப்பரா தான் இருந்துச்சு. யாரையும் அருவு போட விடாம டக்குன்னு கிளம்பு கிளம்பு என்ன சொல்ல வரியோ அதை சொல்லிட்டு போடா அப்படிங்கிற மாதிரி அமுச்சு விட்டுட்டே இருந்தாரு. அருணை வந்து முத நாளே விஜய் சேதுபதி மொக்க வாங்கிட்டான். அவனுக்குலாம் ஏதாவது தேவையா ஓவர் பேச்சு அப்படியே என்ன வீட்டுல இருந்து வரும்போது எழுதிட்டு வந்துடுறது, இது நம்ம எவ்வளவு பேசணும் அப்படிங்கிறத எழுதிட்டு வந்து காமெடி பண்ணிட்டு இருக்கிறான். இப்ப அந்த பொண்ணு வேற, அந்த மகாராஜா படத்துல நடிச்ச அந்த பொண்ணு வந்தாங்க, ஒரே நாள்ல 24 மணி நேரத்துல எலிமினேஷன் பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க. பாவமா இருக்கு. அந்த பொண்ணு ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஆசையை காட்டிவிட்டு அசால்ட்டா ஒரே நாள்ல அனுப்பிச்சு விட்டீங்க. அந்த பொண்ணு வேற அழுதுகிட்டே போகுது. விஜய் சேதுபதியோட திட்டமா கூட இது இருக்குமோன்னு தோணுது. இந்த பொண்ணு நம்ம பொண்ணு மாதிரி, நம்ம படத்துல வேற பொண்ணு நடிச்சிருக்கு, நம்ம வந்து அந்த பொண்ணுக்கு வந்து அப்பா மாதிரி, இந்த பொண்ணு இந்த ஷோல விட்டோம் அப்படின்னா பாவம் அந்த பொண்ணுக்கு தான் கெட்ட பேர் கிடைக்கும், அதனால அந்த பொண்ணை அமுச்சு விட்டுறலாம் அப்படின்னு நினைச்சு கூட இப்படி பண்ணி விட்டாரான்னு தெரியல. அப்படி சும்மா பேசிக்கிறாங்க. இருந்தாலும் வந்து அவங்க தான் போக வேண்டிய நிலைமை ஆகி போச்சு. சரி ஓகே போயிட்டாங்க, பாவமா இருக்குது அவங்க அழுதுட்டு போறது. இந்த பொண்ணு வீட்டை விட்டு வெளியே போகும்போது யாரெல்லாம் ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.